வங்கதேசத்தில் நடந்த விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க இரண்டு இந்திய நிபுணர்கள் மற்றும் ஒரு செவிலியர் உதவியாளர் குழு நேற்று மாலை டாக்கா சென்றடைந்தது. ராம் மனோகர் லோகியா மருத்துவமனை மற்றும் சப்தர்ஜங் மருத்துவமனையைச் சேர்ந்த இந்த நிபுணர்கள் இந்தியாவின் இரண்டு சிறந்த தீக்காய சிகிச்சை வல்லுநர்கள் ஆவர். இந்த இரு மருத்துவர்களும் இன்று முதல் தங்கள் பணிகளை தொடங்க உள்ளனர். வங்கதேசத்திற்கு அனைத்து உதவிகளையும் ஆதரவையும் வழங்குவதாக பிரதமர் narendramodi உறுதியளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாநிலம் முழுவதும் நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு, கன்னியாகுமரி முக்கடல் சங்கமம், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். ஆடி அமாவாசை நாளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு எள் மற்றும் அரிசி மாவால் செய்யப்பட்ட பிண்டங்களை வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் முன்னோர்களின் ஆசி கிடைத்து குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும் என்பது ஐதீகம். பெருமையோடு கடமையை செய்ய டெல்லி செல்வதாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் கூறியுள்ளார். மாநிலங்களவை எம்பியாக கமல்ஹாசன் நாளை பதவியேற்க உள்ளார். தமிழ்நாட்டில் இருந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள மாநிலங்களவை எம்பிக்கள் நாளை பதவியேற்க உள்ளனர். இந்த நிலையில் மாநிலங்களவை எம்பியாக நாளை பதவியேற்க உள்ள கமல்ஹாசன் இன்று டெல்லி புறப்பட்டுச் சென்றார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஒரு இந்தியனாக தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மரியாதையும் கடமையுமாக இதை கருதுவதாக கூறினார். பெருமையோடு கடமையை செய்ய டெல்லி செல்வதாக கூறிய அவர், மக்கள் வாழ்த்துக்களுடன் டெல்லி சென்று உறுதிமொழி ஏற்க உள்ளதாக தெரிவித்தார். பாமக பெயரில் கொடியை பயன்படுத்த அன்புமணிக்கு தடை விதிக்க கோரி டிஜிபியிடம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மனு அளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலுக்கான உரிமை மீட்பு பயணத்தை அன்புமணி நாளை தொடங்கவுள்ள நிலையில் இந்த நடவடிக்கையை ராமதாஸ் எடுத்துள்ளார். பனகல் பார்க் கோடம்பாக்கம் வரையில் சுரங்கம் தோண்டும் பணி வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதாக சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை நகரம் முழுவதும் நூற்று பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு மூன்று வழித்தடங்களுடன் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நான்காவது வழித்தடத்தில் சுரங்கம் தோண்டும் இயந்திரம் மயில் கடந்த ஆண்டு மே இரண்டாம் தேதி பனகல் பூங்காவில் இருந்து கோடம்பாக்கம் நிலையம் நோக்கி சுரங்கம் தோண்டும் பணியை தொடங்கியது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு மீட்டர் நீளத்திற்கு சுரங்கப்பாதை அமைக்கும் பணியை வெற்றிகரமாக முடித்துவிட்டு ஆற்காடு சாலையில் மீனாட்சி கல்லூரி அருகில் கோடம்பாக்கம் நிலையத்தை நேற்று வந்தடைந்தது. பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi எந்த நாட்டிற்கு சென்றாலும் தமிழகத்தின் தொன்மையையும் பெருமையையும் பேசி வருவதாக கூறினார். விரிவுபடுத்தப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலைய திறப்பு விழாவிற்கு வருகை தரவுள்ள பிரதமர் நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அமெரிக்காவில் வேலை உள்ளிட்ட காரணங்களுக்காக தற்காலிகமாக வசிப்பவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கக்கூடாது என்ற ட்ரம்பின் அறிவிப்பை அந்நாட்டு பெடரல் நீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவில் பிறக்கும் எந்த நாட்டைச் சேர்ந்த குழந்தைக்கும் அமெரிக்கா குடியுரிமை வழங்கப்படுகிறது. அமெரிக்காவின் அரசியலமைப்பு சட்டத்தில் பதினான்காவது திருத்தம் இந்த உரிமையை வழங்குகிறது. ஆனால் இதில் சில கட்டுப்பாடுகளை விதித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதன்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் வசிக்கும் பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறப்பால் குடியுரிமை வழங்கப்படாது. இந்நிலையில் இந்த உத்தரவை அமெரிக்காவின் பெடரல் நீதிமன்றம் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளது. இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து கிரிக்கெட் டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. மூன்று டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் போட்டி மான்செஸ்டர் நகரில் உள்ள ஓல்ட் ட்ரஃபோர்ட் மைதானத்தில் நேற்று தொடங்கியது. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்து நான்கு ரன்கள் எடுத்துள்ளது. சாய் சுதர்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஆகியோர் அரை சதம் எடுத்தனர். இப்போட்டியில் ரிஷப் பந்த் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த நிலையில் காயம் காரணமாக ரிட்டையர்ட் அவுட் முறையில் வெளியேறினார்.